அன்பார்ந்த Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு மிகவும் பிரபலமான நடிகரும் தேமுதிகவுடைய தலைவருமான நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இயற்கை எய்தியுள்ளார். நடிகர் விஜயகாந்த் மறைவு சகலருக்கும் இன்றைக்கு ஒரு அதிர்ச்சியாகவும் மன வருத்தமாகவும் தான் இருக்கிறது. காரணம், விஜயகாந்த் அவர்கள் ஒரு நல்ல மனிதர், ஏழை பாழைகளுக்கு உதவி பண்ண வேண்டும் என்று நினைப்பவர், கூட இருக்கின்ற நண்பர்களுக்கும் பல வகையிலும் உதவி செய்தவர், தொழில் ரீதியாக பல நடிகர்களை உருவாக்கி விட்டவர். அவர் சிறந்தவர். இன்றைக்கு மரணம் அடைந்திருக்கிறார். ஆனால் அவர் இந்த தமிழகத்திற்கு ஆற்றிய தொண்டு பல உண்டு. இலங்கை தமிழர்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தவர்தான் விஜயகாந்த் அவர்கள். அவர் சினிமா துறைக்கு வந்து தன் முயற்சியால் அவர் முன்னேறி கதாநாயகனாக வந்து அவர் திரைப்படத்திலே பலரை வாழ வைத்தார். ஆனால் அவருக்கு திமுக தலைவர் கலைஞர் என்றால் ஒரு தனி பாசம் உண்டு. 1989-90 என்று நினைக்கிறேன் அவருக்கு திருமணமான ஆண்டு. அந்த திருமணத்திற்கு பின்பு நம்முடைய அண்ணா அறிவாலயத்தில் இருக்கின்ற கலைஞர் அரங்கத்தில் தான் அவர் வரவேற்பு நிகழ்த்தினார். அதற்கு தலைவர் கலைஞர் அவர்களை அழைத்து அவருடைய வாழ்த்து பெற்று அந்த வரவேற்பிலே அவர் சிறப்பு செய்தார். அதே போல தலைவர் கலைஞர் மீது மாறாத பற்று கொண்டிருந்தார். அவர் திரைப்படத்திலே முன்னணி கதாநாயகனாக இருந்தாலும் அவர் கட்சியை ஆரம்பிக்கின்ற பொழுது நேராக தன்னுடைய மானசீக குருவாக கலைஞர் அவர்களை அவர் நினைத்த காரணத்தினால் கலைஞரிடம் வந்து அவரிடம் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு சென்றவர்தான் விஜயகாந்த் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் விஜயகாந்த் அவர்களுக்கும் நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் நெருங்கிய நட்பு உண்டு. அவர் ஒரே ரத்தம் என்கின்ற படத்திலே நம்முடைய முதல்வர் அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் ஒன்றாக நடித்த காலங்கள் எல்லாம் ஒன்று உண்டு. அதில் ரெண்டு பேரும் இணையாக நடிக்கிறார்கள். அதே போல தலைவர் கலைஞர் அவருடைய எழுத்தோவியத்திலே வீரன் வேலுத்தம்பி என்று நினைக்கிறேன். அந்த படத்திலே கலைஞர் அவருடைய கதைவசனத்திலே நம்முடைய விஜயகாந்த் நடிக்கிறார். அவருடன் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் அன்றைக்கு நடித்திருக்கிறார். எப்படி தலைவர் மீது கொண்ட பாசத்தினால் பற்றுதனால் அவர் அவருடைய பெயரிலே அவருக்கு அளவு கடந்த மரியாதை இருந்த காரணத்தினால் அவர் திரைப்பட நடிகர் சங்கத்திலே, தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்திலே அவர் தலைவராகி நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு கூட்டம். அன்றைக்கு முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு கூட்டம் நடத்தினார். வரலாற்று சிறப்பு மிகுந்த கூட்டம். அதிலேதான் சிவாஜி கணேசன் அவர்கள் தலைவர் அவர்களை அருமையாக பேசினார்கள். அப்படி தலைவருக்காக கலைஞருக்காக எண்ணற்ற செயல்களை செய்தார். அவர் மீது அளவு கடந்த மரியாதை வைத்திருந்தார். இன்றைக்கு அதெல்லாம் வெளிப்பட்டது. நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இறந்து விட்டார். கலைஞர் அவருடைய இறந்த பிறகு அவர் சமாதிக்கு விஜயகாந்த் செல்லுகிறார். எப்படி சென்றார் தெரியுமா? அவர் வெளிநாட்டிலே இருக்கிறார். வெளிநாட்டிலே இருந்து சென்னைக்கு வருகிறார். சென்னைக்கு வந்தவர் வீட்டிற்கு கூட போகவில்லை. நேராக சமாதிக்கு நடக்க முடியாமல் தாங்கி தாங்கி நடந்து, தள்ளாடி நடந்து சமாதிக்கு சென்று அங்கே கண்ணீர் மல்க கலைஞருடைய சமாதியை பார்த்து வணங்குகிறார். அப்படிப்பட்ட அன்பு, மரியாதை, பக்தி தலைவர் கலைஞர் மீது விஜயகாந்துக்கு உண்டு. ஏதோ அரசியல் ரீதியாக சில பல மனமாச்சரியங்கள் இருந்திருக்கலாம். அரசியல் ரீதியாக அவர் வேற்று இடத்திலே கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவருடைய அரசியல் கணக்கின்படி ஒரு நடிகராக இருந்து எதிர்கட்சி தலைவராக உயர்கின்ற அளவிற்கு அவருக்கு வல்லமை இருந்தது, மக்கள் செல்வாக்கு இருந்தது. அப்படிப்பட்ட விஜயகாந்த் இன்றைக்கு மறைந்து விட்டார் என்று நாம் எல்லாம் நினைக்கின்ற நேரத்திலே சோகம் நம்மை கப்பிக்கொள்கிறது. நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததை தாங்க முடியாமல் நேராக அவர் வீட்டிற்கு சென்று அவருக்கு மரியாதை செய்து குலுங்கி குலுங்கி அழுதார். விஜயகாந்த் மீது கொண்டிருந்த நட்பின் காரணமாக. விஜயகாந்துக்கும் அவருக்கும் ஒரு வயது தான் வித்தியாசம். நட்பு அது மாறாத நட்பு. அவருக்கு உடல்நிலை சரியில்லாத பொழுது கூட அவரை வீட்டிலே சென்று பார்த்து அவருக்கு ஆறுதல் கூறி வந்தவர் தான் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு அவர் மறைவு செய்தியிலே அவர் மிகவும் சோர்ந்து விட்டார். சோர்ந்து விட்டு வீட்டிற்கு அவரை பார்ப்பதற்கு சென்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி குலுங்கி குலுங்கி அழுது அவர் இன்றைக்கு அவர் மீது இருந்த அன்பை நட்பை தெரிவித்திருக்கிறார். அவருடைய மனைவியார் பிரேமலதா கூட முதல்வரை பார்த்துவிட்டு கதறி கதறி அழுதார்கள். ஆனால் முதல்வர் அவர்கள் அவருக்கு அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் என்ற காரணத்தினால் அரசு மரியாதை கொடுத்து நம்முடைய ராஜாஜி ஹாலிலே அவரை வைக்கும்படி கேட்டு அருமையாக அவர் இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்தார் என்று சொன்னால் அதுதான் மு க ஸ்டாலின் அவர்கள். அவருடைய பெருந்தன்மை, அன்பு, பாசம், நட்புக்கு இடையிலே யாரும் நிற்க முடியாது. உயர்ந்த மனிதராக இன்றைக்கு மு க ஸ்டாலின் இருக்கிறார். அவருடைய தொண்டு வாழ்க. நம்முடைய விஜயகாந்த் அவருடைய நினைவை போற்றுவோம் போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.